Hi friends, welcome back to my channel Hemas Heaven. இன்றைக்கி ஹேமாஸ் ஹெவனில் நம்ம சிதம்பரத்தோட சிறப்புகள் பற்றியும் சிதம்பர ரகசியம் பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். chidambaram வந்து கடலூர் மாவட்டத்தில் சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த சிதம்பர நடராஜர் கோவிலை வந்து சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் அப்படின்னும், சிதம்பரம் தில்லை கூத்தன் கோவில் அப்படின்னும், chidambaram கோயில் அப்படின்னும் நிறைய வகையில் கூப்பிடுறாங்க. சிதம்பரம் நடராஜர் கோயிலை வந்து பூலோக கைலாசம் அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வந்து மூலவர் பொன்னம்பலநாதர் அப்படின்னும், உற்சவர் நடராஜர் அப்படின்னும், தாயார் உமையாம்பிகை அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. சிதம்பரம் நடராஜர் கோவில் பஞ்சபூத தலங்களில் ஒன்றா விளங்குது. பஞ்சபூத தலங்கள் அப்படின்றது நீர், நெருப்பு, காற்று, நிலம், ஆகாயம் எனும் பஞ்சபூதங்களுக்கு உரிய சிவாலயங்களாகும். இத்தலங்களில் மூலவராக உள்ள சிவலிங்கங்கள் பஞ்சபூதங்களின் பெயராலேயே அழைக்கப்படுகின்றன. பஞ்சபூதங்களுக்கு உரிய சிவத்தலங்கள் என்னென்ன அப்படின்னு இப்போ பார்ப்போம். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில், இது வந்து நிலத்தலமாகும். இங்கே லிங்கம் வந்து பிருத்திவி லிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்ததாக திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் கோவில், இதை வந்து நெருப்பு தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே லிங்கம் வந்து அக்னிலிங்கம் அல்லது ஜோதிலிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்ததாக திருச்சியில் இருக்கிற ஜம்புகேஸ்வரர் கோவில், இது வந்து நீர்த்தலமாகும். இங்கே வந்து லிங்கத்தை ஜம்புலிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்தது சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் கோவில், இது வந்து ஆகாயத்தலமாகும். இங்கே லிங்கத்தை ஆகாசலிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. பஞ்சபூதங்களில் இருக்கிற கடைசி தலம் வந்து திருக்காளஹஸ்தியில் இருக்கிற காளத்தீஸ்வரர் கோவில், இது வந்து காற்று தலம். லிங்கத்தை வந்து வாயுலிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் வந்து பூமத்திய ரேகையின் மத்தியில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூத தலங்கள் அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. இத்தலத்தோட தல விருட்சமாக தில்லை மரம் வந்து விளங்குது. தலம் தில்லை என்னும் மரங்கள் அடர்ந்த காடாக இருந்ததால தில்லை நடராஜர் கோயில் அப்படின்ற பெயர் பெற்றுச்சு. தில்லை என்னும் மரங்கள் வந்து இப்பொழுது சிதம்பரத்தில் நிறைய காண கிடைக்கிறதில்ல. இக்கோயிலில் நான்கு திசைக்கென ஒரு கோபுரமாக நான்கு கோபுரங்களும் அஞ்சு சபையும் இருக்குது. இக்கோயிலில் உள்ள கிழக்கு கோபுரத்தில் நூற்றி எட்டு பரதநாட்டிய நிலைகளில் உள்ள சிற்பங்களை நம்மளால் பார்க்க முடியும். மூலவர் சிலை இருக்கும் இடம் கனகசபை அப்படின்னு அழைக்கப்படுது. சித் ப்ளஸ் அம்பரம், இதுதான் சிதம்பரம். சித் அப்படின்னா அறிவு, அம்பரம் அப்படின்னா வெட்டவெளி. மனிதா உன்னிடம் ஒன்றுமே இல்லை என்பதுதான் அந்த ரகசியத்தின் பொருள்.
சித் சபையில் சபாநாயகரின் வலப்பக்கத்தில் உள்ளது ஒரு சிறு வாயில். இதில் உள்ள திரை அகற்றப்படும், ஆரத்தி காட்டப்படும். இதனுள்ளே திருவுருவம் ஏதும் தோன்றாது. தங்கத்தால் ஆன வில்வதள மாலை ஒன்று தொங்கவிடப்பட்டு காட்சியளிக்கும். மூர்த்தி இல்லாமலேயே வில்வதளம் தொங்கும் இதன் ரகசியம் இறைவன் இங்கு ஆகாய உருவில் இருக்கின்றார் என்பது அதுதான். ஆகாயத்துக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அவனை உணரத்தான் முடியும் என்பதே இதன் அர்த்தம். சைவ சமயத்தவர் கோயில் அப்படின்றது chidambaram Natarajar கோயில் மட் கோயிலையே குறிக்கும். அந்த அளவுக்கு சைவமும் சிதம்பரமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தவை. ஆடல் கடவுள் என்றும் chidambaram நடராஜரை நம்ம அழைக்கிறோம். வலது புற மேற்கையில் உடுக்கையை கொண்டிருப்பது இந்த உலகம் ஒளியின் மூலம் துவங்கியது என்பதை குறிப்பதாக நம்பப்படுது. இடதுபுற மேல்கையில் உள்ள நெருப்பு எந்நேரமும் அழித்து விடுவேன் என்னும் எச்சரிக்கையை கொடுக்கிறது. வலதுபுற கீழ்கையில் காப்பாற்றுவதைப் போன்று பயப்படாதே, நான் இருக்கிறேன் என்று கூறுகின்றது. இடதுபுற கீழ்கையால் உயர்த்தியிருக்கும் காலை காட்டி தன்னிடம் அடைக்கலம் புறுவோருக்கு தன்னை வணங்கும் பக்தர்களுக்கான இடம் என்பதை உணர்த்துகிறது. மனிதனின் உருவ அமைப்பிற்கும் தங்கத்தால் ஆன நடராஜர் சன்னதிக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. பொன்னம்பலத்தில் நமச்சிவாய மந்திரம் பொறிக்கப்பட்டு வேயப்பட்டுள்ள இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் மனிதன் ஒரு நாளைக்கு விடும் சுவாசத்தின் எண்ணிக்கையை குறிக்கும் அளவில் உள்ளது. பொன்னம்பலத்தில் அடிக்கப்பட்டுள்ள எழுபத்தி இரண்டு ஆயிரம் ஆணிகள் மனிதனின் நாடி நரம்புகளை குறிக்கிறது. கோயிலில் உள்ள ஒன்பது வாசல்கள் மனித உடலில் உள்ள ஒன்பது துவாரங்களை குறிக்கிறது. இது தவிர ஆன்மீக ரீதியான அமைப்பும் உண்டு. ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்பதின் அடிப்படையில் பொன்னம்பலத்தின் ஐந்து படிகளும், அறுபத்தி நாலு கலைகளின் அடிப்படையில் சாத்து மரங்களும், தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களை குறிக்கும் விதமான தொண்ணூற்றி ஆறு ஜன்னல்களும், நாலு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், பஞ்சபூதங்களின் அடிப்படையில் தூண்களும் அமைக்கப்பட்டிருக்கு. மனிதனின் உடம்பும் கோயில் என்பதை விளக்கும் வகையில் chidambaram Natarajar கோவில் அமைந்துள்ளது. மனிதருக்கு இதயம் இடப்புறம் அமைந்திருக்கிறது. அதே போல இக்கோயிலில் மூலவர் இருக்கும் கருவறை கோயிலின் நடுப்புள்ளியில் இல்லாமல் இடதுபுறமாக சற்று நகர்ந்து இருக்கின்றது. chidambaram கோவில் கோவிலுக்குள்ளேயே வெவ்வேறு கோயில்கள் உள்ளது. மூன்றாவது பிரகாரத்தில் வடக்கு பகுதியில் சிவகாமசுந்தரி கோவில் அமைந்துள்ளது. சிவகாமசுந்தரி கோயிலின் வடக்கே பாண்டிய நாயக்கர் கோவில் அமைந்துள்ளது. இது முருகன் கோயிலாகும். இக்கோயிலில் முருகன் ஆறுமுகம் கொண்ட முருகன் வள்ளி மற்றும் தேவசேனாவுடன் உள்ளார். நவகிரக கோவில் அதுவும் இருக்கு. நவலிங்க கோவில் நவகிரகங்களால் வழிபடப்பட்ட லிங்கங்கள் உள்ள கோவில்.
chidambaram Natarajar கோயில் உள்ளேயே இருக்கு. chidambaram நடராஜருக்கு ஆறு கால பூஜைகள் நடைபெறுகிறது. ஆறு கால பூஜைகள் என்னென்ன அப்படின்னா, காலை சந்தி, இரண்டாங்காலம், உச்சி காலம், சாயங்காலம், ரகசிய பூசை காலம், அர்த்த சாமம் அப்படின்னு ஆறு கால பூஜைகள் வந்து நடத்தப்படுது. ரத்தினத்தினால் செய்யப்பட்ட நடராஜர் விக்கிரகமும் ஆதிசங்கரர் அளித்த ஸ்படிகலிங்கமும் இன்றும் chidambaram ஆலயத்தில் பூஜித்து வரப்படுகிறது. சிதம்பர ரகசிய ஸ்தானத்தில் அம்மனுக்குரிய ஸ்ரீ சக்கரத்தையும் சிவனுக்குரிய சிவ சக்கரத்தையும் இணைத்து ஒன்றாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் இருக்கு. இந்த சக்கரத்தில் நடராஜ பெருமான் ஐக்கியமாகி தன் ஆனந்த நடனத்தினால் உலகை படைத்து காத்து மறைத்து அழித்து அருளி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. chidambaram கோயிலில் நம்பவே முடியாத அளவுக்கு பல ஆச்சரியமான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலில் கொஞ்சம் புதுசாக தெரிகிற பகுதியானது சுமார் ஆயிரம் வருஷங்களுக்கு முன் கட்டப்பட்டது அப்படின்னும், ஆனால் கோவிலின் புராதன உட்புறம் எப்போது கட்டப்பட்டது என்பது பற்றி யாருக்குமே தெரியவில்லை. மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் அல்லது அதற்கும் முற்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு மக்களால் சொல்லப்படுது. chidambaram கோயிலோட ஒரு சிறப்பம்சமாக நடராஜர் இருந்தாலும் ஆகாய தத்துவத்தின் அடையாளமாக வெற்றிடமே மூலவராக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. சிதம்பரத்தோட தனி சிறப்பில் மார்கழி மாசத்துல நிகழும் ஆருத்ரா தரிசனமும் ஒன்று. ருத்ரா என்பதற்கு கர்ஜிப்பவர் அல்லது வினையால் பொங்குதல் என்று பொருள். பொங்குதல் என்பதையும் விட கர்ஜனையே பொருந்தது. ஆருத்ரா என்றால் நிலையானது, கர்ஜிக்கும் வகையில்லை, முற்றிலும் நிலையான ஒன்று. ருத்ரா அசைவையும் படைத்தலையும் கூட குறிக்கும். ஆருத்ரா ஒரு விதமான செயலற்ற தன்மையையும் குறிக்கிறது. chidambaram கோவிலின் கட்டிட பகுதிகள் மட்டும் சுமார் முப்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புல அமைஞ்சிருக்கு. முற்றிலும் கற்களை கொண்டு அற்புதமா இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சொல்லவே முடியாத சிறப்பம்சங்களும் ரகசியங்களும் chidambaram கோவில்ல இருக்கு. இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்கு தமிழ்நாட்டில் எல்லா ஊர்ல இருந்தும் நிறைய பஸ் வசதி வந்து செய்யப்பட்டிருக்கு. அது மாதிரி ட்ரெயின் வசதியும் கூட இருக்குது. அங்கே தங்குறதுக்கு நிறைய ஹோட்டல் ஃபெசிலிட்டிஸ் கூட இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு தடவை சிதம்பரம் நடராஜரை போய் தரிசிச்சுட்டு வாங்க. இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலை சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு நாள் பத்தாது. பொறுமையாக நின்று நிதானமாக சாமியை தரிசிச்சுட்டு வாங்க, சுற்றியும் பார்த்துட்டு வாங்க.
அவசர அவசரமாக வந்து அவசர அவசரமாக சாமி கும்பிட்டு கும்பலோடு நின்று சாமி கும்பிட்டு அப்படி தான் நின்று சாமி கும்பிடணும்னு இல்லை. ரொம்ப பொறுமையாக நிறுத்தி நிதானமாக கோவிலுக்கு வந்தோம்னா நின்று சாமி கும்பிட்டுட்டு வரலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thank you for வாட்சிங்.